ஆ சரி தம்பி, பாய் பாய். உடம்பு பார்த்துக்கோ. அதுதான் நம் தமிழ் பொண்ணு. என்ன நாகராஜ்? மணி ஹாய். அதான் மேரேஜ் ஆயிடுச்சுல, விடுங்க அமுதன். சொல்லுங்க அமுல். சென்னைங்க தனி ஒருவன். ஜிமிக்கி கம்மல் super. Thank you Vignesh. Thank you Mani. அப்படியே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக வரவங்க, புதுசாக சேனலுக்கு வரீங்கன்னா லைக் போட்டு பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வெங்காயம் விற்கிற சத்தம் கேக்குதா? ரோட்ல வித்துட்டு போறாங்க சந்தோஷ். இல்ல இல்ல, ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க அமுதன். ஆமா, ஹவுஸ் ஒய்ஃப் தான். சென்னையில குரோம்பேட் நாராயணன். நீங்க சென்னையில எங்க இருக்கீங்க? ஏன் இன்னைக்கு டல்லா போகுது? இல்லையே, எப்பவுமே இப்படிதான் டல்லா போகும். இன்னைக்கு கலகலப்பா போச்சு. என்ன பார்த்தா டல்லா இருக்கும் ஒரு வேளை. ஏஞ்சல் வந்தாலே வந் வாங்க அந்தமான் கார்த்திக். மன்னங்கள், நான் அந்த பாட்டு பாட மாட்டேன். I am back. Welcome welcome. ஏன் ரொம்ப நாள் லைவ்க்கு வரல, எங்க போனீங்க? ஆமாங்க ஆயிடுச்சுங்க சபாபதி. ஜிமிக்கி பொண்ணு வாங்க. குமார் டும் தாத்தாவா? ஓ, போரூர் கணேசனா? Okay okay. Media channel உங்க இது சூப்பராக இருக்கு. சூசை வாங்க, welcome welcome. ஏன் வர்றதில்ல? நான் டெய்லி லைவ் வரேங்க. நான் எங்க வர்றதில்ல? நோட்டிஃபிகேஷன் வர்றதில்லன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நோட்டிஃபிகேஷன் வரலனா கூட என்னோட லைவ் டைம் தெரியும் தானே? Morning ten thirty, evening seven o'clock தானே சொல்லியிருக்கேன். வரணும்ல அந்தமான். உங்க மேல ஒரு க்ரஷ். நிறைய பேர் இதான் சொல்றாங்க, எனக்கு நோட்டிஃபிகேஷன் வர மாட்டேங்குது, நோட்டிஃபிகேஷன் வரல, நான் என்ன பண்றேன்னு தெரியலையே. ஈவினிங் வாங்க லைவ். இனி ஈவினிங்கும் லைவ் வரனே, செவன் ஓ கிளாக் டெய்லி தான். Venkatesan hi. Okay Karthik, A K Karthik, thank you. கொஞ்சம் பிஸி தானா? ஓகே ஓகே, ஈவினிங் வாங்க, ஓகேவா?
நோட்டிஃபிகேஷன் வரலன்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணி திரும்ப சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்படியா? அப்படி பண்ணால் வருதா? சரி, நோட்டிஃபிகேஷன் வராதவங்க அன்சப்ஸ்கிரைப் பண்ணி மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. மகான் ஹாய்ங்க. கண்ணு மேலே ஒரு க்ரஷ். ஓகே ஓகே தனி ஒருவன், நான் படிச்சுட்டேன் ஏற்கனவே. ஃபைன்ங்க ரமேஷ். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஓய்வு போலாமா? உங்கள் நோஸ் செம்ம கியூட்பா. ம் கண்ணு மேலே ஒரு க்ரஷ். என் பேர் நர்மதாப்பா சந்தோஷ். எத்தனை பசங்க? ஒரு கேர்ள் பேபி தான். கவுண்டச்சியாவா? யார் அது? சங்கத்தமிழ். என்ன கவுண்டச்சியா? புரியல என்ன கேக்குறீங்கன்னு. செம்ம ஃபிகரா இருக்கு. யூடியூப் ஆப்பில் கிளியர் கேட்ச் கொடுக்கணும். தினேஷ் ஹாய். காளீஸ்வரன் சூப்பராக இருக்கு உங்கள் ஃபேஸ். Thank you. குழந்தை கல்வன் ஹாய். யாருக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரலையே வரலையோ அவங்கெல்லாம் யூடியூப் ஆப்பில் கிளியர் கேட்ச் கொடுங்க. அப்படி இல்லைன்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா? Fine fine Dinesh. புதுசாக வரவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க.